இருந்து வெளியேறி விடுவான் என்று சொன்னால் அல்லாவின சும்மா விட்டுருவான ஒரு அடியான் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சியவனாக உழவு நெருக்கடி வந்த நேரத்திலும் கூட அவங்களை இருந்து வெளியேறி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அடைக்கலம் தரக்கூடிய பொறுப்பை அல்லா ஏற்றுக்கொள்கிறேன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனும் ஆகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன் இஸ்லாமிய மார்க்கம் என்பது அன்பார்ந்த சகோதரர்களை ஒருவர் நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல்லிவிடுவார் என்று சொன்னால் அவர் கொண்ட ஈமானை அவர் அறிந்து கொள்வதற்காக அந்த ஈமானுடைய தரம் எப்படி இருக்கின்றது அந்த நம்பிக்கையினுடைய ஆழம் எப்படி இருக்கின்றது என்பதை சம்பந்தப்பட்டவர் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் பல வகைகளிலே அந்த மனிதனை சோதிப்பான் இன்னும் சொல்ல போனால் இந்த வாழ்க்கையே சோதிப்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டான் உங்களிலே அழகிய செயல் செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்றான் ஒட்டுமொத்த மனித சமுதாயமே அதற்காக தான் படைக்கப்பட்டுச்சு அப்படி அல்லாஹ் எதற்காக படைக்கப்பட்டானோ அதை விளங்கி கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அவன் கொடுத்த வேதத்தை தூதரை மறுமையை விதியை இப்படி அனைத்தையுமே விளங்கி கொண்டு நான் நம்பிக்கை கொண்டு விட்டேன் என்று ஒருவன் சொல்லுவான் என்று சொன்னால் அப்போ அல்லாஹ் படைத்த அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு அந்த நோக்கத்துக்குள்ள அவன் வந்துவிட வேண்டும் ஆனால் வாய் தான் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுகின்றது அவனுடைய உள்ளத்திலே ஒருவேளை அந்த ஈமான் பதிய வேண்டிய முறைப்படி பதியவில்லை என்று சொன்னால் அதை அவன் எப்படி புரிஞ்சுக்கிறது நீங்கள் உங்க பசங்களை போய் பாருங்க ரெண்டு மூணு நாளில் பறிச்ச வரதா இருக்கும் நீங்க படிச்சிட்டியான்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் படிச்சுட்டேன் தா எல்லாமே கரைச்சி குடிச்சுட்டேன்பான் ஒன்னு விடவே எங்கடா விளையாட புரியடா எல்லாம் டோட்டல் கம்ப்ளீட் தான் அப்படி அப்போ என்ன இருக்கு நூற்றுக்கு நூறு எடுக்கணும்ல கடைசியில் நாற்பத்தஞ்சு மார்க் தான் எடுத்துகிட்டு வருவான் என்னடா கேட்டால் நான் படிச்சு கேள்வி வரல அப்படி அது ஒரு தனி விளக்கம் கொடுப்பான் அதை கேட்டால் நமக்கு தனியாக தலை சுத்தும் அப்போ இவனுடைய தரம் என்ன என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த மதிப்பெண் என்கின்ற ஒன்று நமக்கு தேவைப்படுது இப்போ நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் எப்படி இருக்கின்றது அதனுடைய தரம் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு ஒரு கால அதில் நாம் பலகீனமாக இருக்கின்றோம் என்று சொன்னால் அதை நாம் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லா நசீரா நமக்கு பல சோதனைகளை நமக்கு தருகின்றார் இது குறித்து அல்லாஹ் குரலில் சொல்லி காட்டுகின்றான் ஐந்தாவது அத்தியாயம் சூரா மாயுதாவுடைய தொண்ணூற்றி நான்காவது வசனத்தில் அல்லா சொல்கிறான் இறை நம்பிக்கை கொண்டோரே மறைவான நிலையில் தன்னை அஞ்சுபவர் யார் என்பதை வெளிப்படுத்துவதற்காக வாசகத்தை கவனிச்சிங்களா என்பதை அறிவதற்காக அல்ல அறிவதற்காக அப்படி அந்த கருத்துலையும் குரான்ல வசனங்கள் இருக்கு அப்ப இந்த வசனம் எப்படி வருது என்பதை வெளிப்படுத்துவதற்காக அப்படின்னா யாருக்கு வெளிப்படுத்துவதற்காக நீ தெரிஞ்சுக்கப்பா உன்னை பத்தி எனக்கு தான் எல்லாமே தெரியுமே சோதித்து அறிவது என்பது சோதிக்காமே அல்லாவுக்கு தெரியும் நம்முடைய ஈமான் எப்படி இருக்கோ நாம என்ன செய்வோம் நாம இப்படியே போய் நாம ஈமானில் பலகீனம் அடைஞ்சு பாவத்தை செஞ்சு நரகத்துக்கு போக போறோமா சொர்க்கத்துக்கு போக போகிறோமா நம்முடைய ஒட்டுமொத்தத்தையும் அறிந்தவனாக அபுல் ஆலமின் இருக்கின்றார் அப்போ வெளிப்படுத்துவதற்காக என்று சொன்னாலே நாம அறிந்து கொள்வதற்காக தான் அதுக்குள்ளே பொருள் வருது நீங்கள் இஹராமில் இருக்கும்போது உங்கள் கைகளும் வீட்டிகளும் எளிதில் அடையும் விதத்தில் ஏதேனும் வேட்டை பொருளை கொண்டு அல்லாஹ் உங்களை சோதிப்பான் ஒருவர் இஹராம் அறிந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு வேட்டையாடக்கூடிய பிராணிகள் அவருக்கு வேட்டையாடுவதற்கு ஹராமாக ஆக்கப்பட்டுள்ளது இப்போ நமக்கு அந்த வாய்ப்பு இல்லாததுனால அப்படி சூழல் நமக்கு புரியறது கொஞ்சம் கஷ்டம் உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மக்காவை நோக்கி இஹ்ராம் இஹ்ராமணிஞ்சுக்கிட்டு வராரு வரக்கூடிய நிலையில் அவர் எதையுமே வேட்டையாடக்கூடாது இப்போ வேட்டையாடக்கிட்டு என்ன நடக்கும் அங்கே ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்க முடியுமா கட்டு சாதங்கள் எவ்வளோ நாளைக்கு யூஸ் ஆகும் ஸ்விக்கி ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ண முடியாது இந்த காலகட்டங்களில் உணவு என்பது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் கிடைக்கும் அப்போ இந்த மாதிரியான சூழலில் என்ன செய்யும் மனிதனுக்கு பசி வந்து வாட்டி எடுக்கும் பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடணுங்கிறத மனிதனுடைய இயல்பு அந்த மாதிரி நெருக்கடியான சோதனையான ஒரு சூழல் ஏற்பட்டு வேட்டை பிராணி கண்ணுக்கு தெரியலனா கூட வேற விஷயம் அப்போ அந்த பசியிலையும் கூட வேட்டை பிராணி கண்ணுக்கு தெரியுது கண்ணுக்கு தெரிந்த பின்னால் அதுவும் ஈட்டிகளுக்கு அருகிலே வரக்கூடிய அளவுக்கு ஒரு அஞ்சடி பத்து அடி தூரத்தில் ஈட்டியை எரிந்த பிடிச்சிடலாம் ஈட்டியை தூக்கி போட்டோம்னா அந்த வேட்டை பிராணி நமக்கு அந்த பறவை பிடிச்சி சாப்பிட்டுலாம் ஆனால் அந்த சூழ்நிலையில நீங்கள் அல்லாஹே அஞ்சுகின்றீர்களா அல்லது வேட்டையாடுகின்றீர்களா பார்ப்பதற்கு இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார்கள் அந்த ஒட்டகத்தையும் முன்னையும் தவிர யாருமே இல்லை அந்த பாலைவனத்திலே உன்னுடைய பயணத்திலே அப்ப அந்த நேரத்தில் நீ என்ன செய்யற என்று நான் உன்னை சோதிப்பதற்காக என்ன செய்யறேன் இதை நான் வந்து ஆக்கி இருக்கிறேன் நல்லா வந்து சொல்லி காட்டுறான் வெளிப்படுத்துவதற்கு இப்ப வேட்டை ஆடிட்டாரு அப்ப இருக்கட்டமா இஹ்ராம அஜி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம சாப்பிடும் அடிச்சு சாப்பிடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து வேட்டையாடி விட்டார் என்று சொன்னால் அப்ப அவருடைய ஈமான்ல என்ன ஆயிடுச்சு ஒரு கோளாறு இருக்குது அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்யக்கூடிய அளவுக்கு நான் பலகீனத்தில் இருக்கின்றேன் என்கின்ற ஒன்றை அவர் என்ன செய்ய முடியும் அந்த இடத்துல தெல்ல தெளிவாக கொள்ள முடியும் இப்படி நான் சோதிக்காமல் உங்களுக்கு என்ன செய்ய மாட்டேன் சொர்க்கத்தை தரமாட்டேன் பல இடங்கள்ல சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய பல விதங்களில் திருக்குறான் வந்து இது தொடர்பாக பேசுகின்றது அதிலும் குறிப்பாக அல்ல ஒன்றை ஹராமாக ஆக்கிவிட்டானோ ஹராமாக்கியதை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது ஒரு காலகட்டத்திலும் செய்துவிடக்கூடாது தடுத்த ஒன்று தடுத்ததுதான் அல்ல ஏவிய ஒன்றை செய்தே ஆக வேண்டும் அல்லாஹ் தடுத்த ஒன்றை விட்டு விலகியே ஆக வேண்டும் இதுதான் நல்லா நமக்கு வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சோதனை ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் பல காலகட்டங்களில் நான் தான் அந்த நன்மை செஞ்சுருக்கேனே இந்த நன்மை செஞ்சிருக்கனே நான் தான் தொழுகிறேன்னு நான் தான் தர்மம் வழங்குறேனே என்கிட்ட தான் அந்த நன்மைகளை போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்குலாம் நான் போய் கலந்துக்கிறேன்னு பொண்டாட்டி பிள்ளைங்களாம் நான் ஹலாலாக சம்பாதிச்சு தானே வந்து பார்க்குறேன் என்று அவருக்குள்ள ஒரு பத்து விஷயம் கரெக்டாக இருக்கும் ஆனால் அல்லாஹ் ஹராமாக்கிய ஒன்றும் அவருக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் அந்த ஹராமை விட்டு ஒரு விலகியாக வேண்டும் பல நன்மைகளை செய்த ஒன்றுக்காக ஒரு ஹராமை காம்பரமைஸ் பண்ணிட்டு போயிடலாம் என்ற மனநிலையை நோக்கி அவர் வந்துவிடக்கூடாது அல்லாவுடைய கட்டளை என்று சொன்னால் அது அனைத்துக்குமே கட்டுப்படக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் தான் மார்க்கத்துடைய பார்வையாக இருக்கின்றது அல்லாஹ் இன்னும் சொல்ல போன ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பலகீனங்கள் இருக்கும் சில பேர் என்ன செய்யுமா தொழுகை சொல்றீங்களா கரெக்டா வந்து தொழுகுருவான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல கிளீனா வந்துடுவோங்க அஞ்சு மணிக்கு தொழுக சொன்னாலும் தொழுகிறேன் நாளை முக்காக்கே இல்லை என்று தொழுகையில கிளியரா இருப்பாங்க ஆனால் கொடுக்க கஷ்டப்பட்ட காசுப்பா நான் எப்படி கொடுக்கறது என்று ஜக்காத்து கொடுப்பதில அவர்கள் கை வர அல்லாவுடைய தூதர் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஈமான் கொண்டார்கள் அல்லாவுடைய தூதரோடு பல போர்க்கலங்களுக்கும் வந்தார்கள் அப்படிதான் என்ன அர்த்தம் உயிரை கொடுப்பதற்கு கூட தயார் என்கின்ற அளவுக்கு வந்துட்டாங்க ஆனால் அல்லாவுடைய தூதர் மரணித்த பின்னால் நாங்கள் ஜக்கா தர மாட்டோம் என்று நின்றார்கள் அவர்களோடு தான் யுத்தம் புரிவேன் என்று அபுபக்கர் அவர்கள் நின்றார்கள் அப்போ மார்க்கத்தில் நான் பலதையும் ஏற்றுப்பேன் ஒன்றை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அது எனக்கு செட் ஆகாது என்று அல்லாஹ தடுத்த ஹராமை ஒருவர் செய்வார் என்று சொன்னால் அந்த சோதனையில் தோத்துட்டார் அர்த்தம் சில பேரை நீங்கள் பார்க்கலாம் எல்லாத்துலேயுமே க்ளீனாக இருப்பாங்க பேச்சு ரொம்ப சாந்தமாக இருக்கும் தாவா களத்தில் இருப்பாங்க அவங்க விட்டு கொடுக்குறது பெருந்தன்மையாக நடக்கிறது அந்த தன்மைகள்லாம் இருக்கும் இபாதத்துகள் எல்லாமே இருக்கும் ஆனால் வியாபாரத்தில் கடுமையாக செய்வாங்க பித்தலாட்ட வேலைகளை கொண்டுவார்கள் ஏமாற்றுவார்கள் அதில் அவர்கள் அந்த மோசடி செய்வது அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் அந்த மோசடியை சர்வசாதாரமாக செய்து விடுவார்கள் சிலர் சில நேரங்களில் ஒரு ஊழியராக இருப்பார் அல்லாதவரை சோதிக்க நாடுவான் உன்னுடைய ஈமான் என்னங்கிறது நீயே தெரிந்து கொள் என்று சொன்னால் அதுக்கேற்ற அனைத்து சூழலும் உருவாகும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருபத்தி ரூபாய் சம்பளத்தில் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும் ஆனால் அதில் சில கூடுதலான செலவினங்களை ரபுல் ஆலமீன் கொடுப்பான் நோய் வரும் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத அளவுக்கு நெருக்கடியான சூழல் வந்துடும் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்தாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாவது நம்முடைய பொருளாதாரத்தை வச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம் என்று நாம கணக்கு பண்ணுவோம் நம்ம பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க பொண்டாட்டியை ஒத்துக்க விடாத அளவுக்கான சூழலை எல்லாம் உருவாக்கிடுவோம் அதான் செக் வைக்கிறது எப்படி அந்த செஸ் போர்டில் வந்து நாலா பக்கமும் வச்சு செக் ஒரு இடத்துல நிற்பாங்கல்ல அந்த மாதிரி நகரவே முடியாத அளவுக்கான சூழல் நம்மளை நோக்கி வர ஆரம்பிக்கும் அந்த சூழலை என்ன செய்யறங்கிறது தான் அது அப்போ மனைவியுடைய நெருக்கடி ஒரு பக்கம் பிள்ளைங்களோட நெருக்கடி ஒரு பக்கம் பயான் எல்லாமே தெரியும் மார்க்கம் எல்லாமே தெரியும் என்ன கொண்டு போய் சேர்த்து விட்டுட்டு வருமானம் குறைவா இருக்கும் செலவு அதிகமாக மருத்துவ செலவு வந்துடும் திடீர்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியா வந்து ஒரு மாசம் கடைக்கு போக மாட்டாரு கடன் ஏறும் இந்த கடன் ஏறி நெருக்கடி உண்டாக்கி கடன்காரன் வந்து என்ன செய்வான் அவமானப்படுத்தக்கூடிய அளவு வீட்டுக்கு வந்துடுவேன் மானத்தை வாங்கிருவேன் தெருவில் உன்னை நிற்க வச்சிருமே என்கின்ற நெருக்கடியெல்லாம் உண்டாயிடும் ஒரு ஏரியாவில் பத்து இருபது வருடமாக வாழ்ந்து கௌரவத்தோடு கண்ணியத்தோடு அறியப்பட்டவராக இருப்பார் ஆனால் நாலு நாளையில் கடங்கார வந்து மானத்தை வாங்க போறா என்ற சூழல் உருவாகிவிடும் இப்போ ஒரு கடைக்கு போவார் கடை இருக்கும் கல்லாக இருக்கும் கல்லால காசு இருக்கும் பார்க்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க கேமராவும் இருக்காது இப்ப என்ன செய்ய போற இந்த காசை எடுத்தேன்னு சொன்னா அழகா என்ன செய்யலாம் உன் பிரச்சனையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம் உன் மானம் காப்பாற்றப்படும் நீ மரியாதையோடு வாழலாம் உன் புள்ள காலேஜுக்கு போயிடுவான் உன் பொண்டாட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் நகைக்கடையில் இருக்காரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன் ஒரு நகைத்துக்கு போட்டால் முடிஞ்சு போச்சுல இடையில ஒருத்தன் செல்போன் கடையில் ஒருத்தன் மேனேஜராக இருக்கான் அவனே வரவன திருடுறானான்னு பார்க்கறதான் வேலையே ஆனால் அவனே திருடியிருக்கான் கடையில் இருக்க ஐபோனையா தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் லட்சக்கணக்கான ரூபாய்களை ஆட்டைய போட்டிருக்கான் அப்ப இப்படி சூழல் என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு அல்லா ஏற்படுத்தி நெருக்கடி அதான் வீட்டுக்கு பக்கத்துலான வேட்டை பிராணிய வர வைப்பேன்னு சொன்னா எவ்வளவு நெருக்கடிங்க அது இருந்து வேற வேட்டைக்கு போறீங்களா இஹராமை கட்டிக்கிட்டு ஆமா நாங்களாம் வேட்டைக்கு போறோம் ஜும்மா முடிச்சோன்னே வேட்டைக்கு போறோம் வேட்டை பிராணிகள் வீட்டில குத்தி குத்து நாங்க சாவடி அப்படினா நிலமை இருக்குதா அப்ப இந்த குரான் வசனத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அமல்படுத்துவதாக இருந்தால் அந்த நமக்கு எப்படி ஏற்படும் வேட்டையாடுவது ஹராம் என்பதை போல நமக்கு ஹராமாக ஆக்கியிருக்கலாம் திருடுவதை அல்ல ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் வட்டிக்கு வாங்குவதை அல்ல ஹராமாக ஆக்கியிருக்கின்றான் அப்படி அல்லாஹ் எனக்கு ஹராம் ஆக்கிய ஒன்றில் வேட்டை பிராணி வருவதை போல நான் பசியில இருப்பதை போல என்கிட்ட ஈட்டி இருப்பதை போல எல்லாமே கரெக்டா ஒரு நேர்பட்டுல வந்து நிற்கும் என்கிட்ட இருக்க ஈட்டி மாதிரி என்ன போஸ்டிங் அங்க கேஷியரா உட்கார்ந்து இருக்கேன்ல எடுத்த யாருக்கும் தெரியாத அளவுக்கு அதிகாரத்தில் உட்கார்ந்து எல்லாமே கிளியரா இருக்கும் ஒண்ணு மட்டும்தான் தடையா இருக்கும் அல்லாஹை தவிர எந்த தடையுமே இருக்காது அப்படி எல்லாமே வந்து நிற்கும் இதுல நீ என்ன செய்யற உங்களிலே அழகிய செயல் செய்பவர் யார் என்று சோதிப்பதற்காகத்தான் இந்த வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்தேன் ஈமான் கொண்டேன் என்று சொல்லுகின்ற காரணத்தினால் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்களா அந்த தருணத்தில் ஒருத்தன் கண்ணீர் வடிக்கிறான் யோசிச்சு பாருங்க அந்த சுச்சுவேஷனை காசு அப்படியே கையில் எடுக்கிறான் உள்ளெல்லாம் பதறுது நகை எடுத்து பாக்கெட்டில் வைக்க போறான் கண்கள்லாம் அப்படியே குளமாகுது ஆகுது நினைக்கிறான் கை கால்லாம் நடுங்குது தூக்கி போட்டுட்டு செத்தாலும் பரவாயில்ல இந்த உலகத்தில் நான் அவமானப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை நான் அசிங்கப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்லை என் குடும்பமே நடுத்தெருவிலே இருந்தே நான் பிளாக் பார்த்தில் வாழ்ந்தேனும் பரவாயில்லை இறைவா நீ என்னை கண்காணித்துக்கொண்டு இருக்கின்றா நீ எதை எனக்கு ஹராமாக ஆக்கி விட்டாயோ அதை நான் தொட மாட்டேன் என் வாழ்வும் மரணமும் உன் கையில் இருக்கு நீ யாரை கண்ணியப்படுத்த நாடி விட்டாயோ அவர்கள் யாராலும் இழிவுபடுத்த முடியாது நீ யாரை இழிவுபடுத்த நாடி விட்டாயோ அவர்களுக்கு யாராலும் முடியாது வாரி நீ இருக்கின்றாய் ஆலமீனே உன் அன்பிலும் அரவணைப்பிலும் பொறுப்பு சாட்டி விட்டேன் என்ற அல்லாவிட்ட அவனுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஒப்படைத்து விட்டு அந்த வெளியேறி விடுவான் என்று சொன்னால் அல்லாவு சும்மா ஒரு அடியான் அல்லாவுக்கு மட்டுமே அஞ்சியவனாக உழவு நெருக்கடி வந்த நேரத்திலும் கூட பாவங்களை பாவங்களேறிட்டான் என்று அவனுக்கு அடைக்கலம் தரக்கூடிய பொறுப்பை அல்லா என்னைக்கு வரும் எப்படி வரும் எந்த நேரத்துல வரும் அதெல்லாம் செய்வான் யஜமானன் அவன்கிட்ட போய் டேட்டு போட்டு கூட நான் வந்து உனக்கு கட்டப்பட்டு அஞ்சு நடக்கிறேன் எனக்கு ஒரு டேட் சொல்லுன்னா அல்லாட்ட போய் நாம கேட்க முடியாது நடக்கும் இன்னாஹமா சாபிரி என்ன நம்பிட்டுல என்னை நீ நம்பி விட்டாய் என்று சொன்னால் உன்னிடத்தில் என்ன வந்துடும் பதட்டம் பொறுமையா இருக்கு அந்த சூழலை நாம் அடைவோம் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு பொருளாதார ரீதியாகவோ ஒரு பெண்கள் விஷயத்திலோ அல்லது ஏதோ ஒன்றுல ஒரு மனிதன் சோதிக்கப்படுவார் சக்சஸ் பண்ணி ஒரு காட்டிட்டு கொடுப்பான் அந்த கிப்டுக்கு இணையாக உலகத்தில் நீங்க வாங்க முடியாது ஈமானை அல்லத்தில் அல்ல விதைச்சிருவேன் என்றான் நாம் ஈமானை நோக்கி போறது வேறங்க அல்லாஹ் நம்முடைய உள்ளத்துல ஈமானை பதித்து விட்டான் என்று சொன்னால் அதுக்கப்புறம் கோடி கோடியாக கொட்டி கொடுத்து கழுத்தை ஒரு வேண்டு எடுக்க மாட்டீங்க ஈமானை பதிச்சுருவான் வாய்ப்பும் சூழலும் சந்தர்ப்பமும் அமைந்த நிலையில ஒருவன் உபச்சாரம் செய்வதற்கான அனைத்து சூழலும் இருந்து அதை விட்டு ஒருவன் ஒரு முறை விலகி விட்டான் என்று சொன்னால் அல்லாவுக்கு அஞ்சியவனாக எந்த சூழல் வந்தாலும் அல்லாஹ் ஈமான பதிச்சான் சூப்பர் டோன்ட் கேர் இது அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட்டு எனக்கு அஞ்சியதற்காக நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட் வச்சுக்க அதுக்கப்புறம் அவன் எப்படி ஆவான் தெரியுமா மனிதனுடைய மனம் பாவத்தை விரும்பக்கூடியதாக நன்மையை வெறுக்கக்கூடியதாக இருக்கின்றது ஆனால் ஒரு அடியான் அல்லாகவே அஞ்சி அவன் அந்த சோதனையில் சக்ஸஸ் ஆயிட்டானா வெற்றி அடைந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை எப்படி மாற்றுவான் தர்ஜா உயர்த்திடுவான் நன்மையை விரும்பக்கூடியதாக அல்ல உள்ளத்தை மாற்றி பாவத்தை பார்த்தாலும் வெறுத்துருவான் மனித குலம்பெல்லாம் தடுமாறும் ஏ ஆபாசம் படம் பார்க்குற மாதிரியே எனக்கு செய்தான் என்னை போட்டு நாசம் பண்ணுறான் பாய் தொழுகருக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாய் என்று அவன் எதெல்லாம் பெருசாக சொல்கிறானோ அதெல்லாம் அல்ல நமக்கு வேசாயிக்கணும் ரொம்ப நாம செய்வோம் இலகுவான ஒரு பாதை அந்த ஹைவேலில் நீங்கள் மட்டும்தான் வண்டி ஓட்டிகிட்டு போவீங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படியே அல்ல நரசிம்ம மார்க்கத்தை பின்பற்றுவதை எளிமையாக எளிதாக ஆக அது ஒரு கட்டம் அது அது எப்போ தருவோம் அதை சோதனைகளில் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே போம் ஒரு முறையில் ஒவ்வொரு சோதனைகளும் வரும் அல்லாவிற்கு அஞ்சியவராக இருந்தால் சக்ஸஸ் பண்ணிடலாம் கடையில் வேலை செய்கிறவராக இருக்கட்டும் அது கடை ஓனராக இருக்கட்டும் ஒரு குடும்ப பெண்ணாக இருக்கட்டும் மாணவராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவரவர் வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டங்களிலே ஒவ்வொரு விதமான சோதனைகள் நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கும் அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் நம்முடைய ஈமானுடைய தரம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்திருக்கின்றோம் திருக்குறான் பேசுகின்ற பல வரலாறுகளில் நல்லா படிப்படையை வைத்திருக்கின்றார் சில வரலாறுகள் நாம் பரவலாக கேள்விப்பட்டிருந்தாலும் ஒரு சில வரலாறுகள் நமக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் ஆனால் அதிலிருந்து கிடைக்க வேண்டிய சரியான சாரத்தை நம்மில்லை சிலரோ பலரோ உள்வாங்காமல் பல நேரங்களிலே கடந்து சென்று மூசா அலை அவர்களுக்கு அல்லாஹ் தான் ஒரு இறை தூதர் என்பதை மக்கள் விளங்கி கொள்ளக்கூடிய விதத்தில் ஒன்றுக்கு பல அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்து அனுப்புறான் அந்த அற்புதங்களை எல்லாம் கண்ட பிறோன் ஒரு கட்டத்தில் நிராகரிச்சிடலாம் இது இறைவனுடைய அற்புதம் சொல்லிட்டு அப்ப ஒரு நெருக்கடி வந்து பிறோனுக்கு உண்டாயிருக்கு அப்ப பிறவன் என்ன செய்யணும் இது சூனியம் நானும் சூனியக்காரர்களை கூப்பிட்டு ஜெயிச்சு காட்டுறேன் இப்ப சூனியக்காரர்களை கூப்பிடுறான் சூனியக்காரர்கள் வந்துட்டாங்க நம்பாத ஒருவன் மறு உலக வாழ்க்கையை பத்திய ஒரு ஐடியா இல்லாத ஒருத்தன் எதை கேட்பான் அந்த உலகத்தை குறித்து தான் கேட்பான் எங்களுக்கு நீ என்ன பண்ணுவ வந்திருக்கிறவுக்கு ஒரு ஆதாயம் இருக்கணும்லங்க எனக்கு நீ என்னப்பா செய்வே உங்களை எனக்கு என் அருகில் நான் உங்களை வச்சுப்பேன் கண்ணியப்படுத்துவேன் அவ பார்க்குறாங்க ஓகே உனக்கு அருகில் இருக்கிறது என்று சொன்னால் அவங்க வெயிட்டான போஸ்ட் தான் நல்லா செய்வேன்னு சொல்கிறான் இவங்களும் சூனியத்துக்கு போகிறாங்க ஆனால் இவர்கள் எரிந்த கயிறு வந்து பாம்புகளை போல மருட்டக்கூடிய ஒரு மேஜிக் என்றதை இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அந்த கயிறை மூசா அலை இஸ்லாமாவுடைய கோல் பாம்பாக மாறி என்ன செய்த அந்த படம் எடுத்து கொண்டிருந்த அந்த எல்லாம் மக்களுடைய கண்களை மறுட்டி கொண்டிருந்த அந்த கயிறுகள் எல்லாம் விழுங்கிருது எவனுக்கும் தெரிவதை விட இவர்களுக்கு தான் நல்லா தெரியும் நம்ம செஞ்சது மேஜிக் அவர் செஞ்சது அற்புதம் அப்ப இந்த மாதிரி அந்த மேஜிக் மேனுக்கு என்ன செய்யுதுனாக்க இது தான் அப்படின்றது கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடித்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு கட்டத்தில் ஈமான் கொண்டு வராங்க அந்த உள்ளத்துக்குள்ள ஈமான் நுழைந்து விட்டால் ஒரு விதைக்குள்ள உயிர் இருக்குல்ல அதுல தண்ணி பட்டு மண்ணோட இருக்கிறனால தண்ணி பட்டா எப்படி வளர ஆரம்பிச்சிருதோ அதுல எப்படி ஒரு மாற்றம் கிடைக்குதோ ஒரு மூமினுடைய வாழ்க்கையில அவன் மனிதனாக இருந்து இறை நம்பிக்கையாளனாக மாறுகின்ற தருணங்களிலே அந்த நம்பிக்கை சில அற்புதங்களை செய்து காட்ட வேண்டும் அதுக்கு பேர் தான் நம்பிக்கை அங்க அவர்களுக்கு சோதனை வருது என்ன சோதனை நீ ஈமான் கொண்டியா நான் அனுமதி கொடுக்கறதுக்கு மாதிரி நீ எப்படிப்பா ஈமான் கொள்ளுவ மார்கால் மார்கை வாங்குவேன் சிலுவையில் அரைஞ்சிருவேன் ஒரு மனிதன் உச்சபட்சமாக எதை நேசிப்பான் என்று சொன்னால் உயிரைத்தான் தன்னுடைய உயிர் தான் அதுக்கப்புறம் தான் அது இல்லாட்டி எதுவுமே அடைய முடியாதுல்ல உயிர் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும் வாழ்ந்தாதான் எதையாவது அனுபவிக்க முடியும் உயிரே போயிடுச்சுன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது அந்த உயிரை நான் எடுத்துனுவேன் அந்த உயிர் சாதாரணமாக எடுக்க மாட்டேன் கொடுமைப்படுத்தி எடுப்பேங்கிறான் டார்ச்சர் பண்ணுவேங்கிறான் இவங்க என்ன சொன்னாங்க அந்த இடத்துல இந்த சோதனை அவர்களுக்கு வைக்கப்பட்ட போது அவருடைய வாக்கு மூலம் எதுவாக இருந்தது இறைவா எங்களை முஸ்லீமாக மரணிக்க செய்வாயாக எங்களுக்கு பொறுமை தந்தருவாயாக என்று பிரார்த்தனை செய்தார் நீ இந்த உலகத்துல தரப்பா கணக்கு தீப்ப அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்வான் மறுமையில தருவான் இந்த உலகத்துல தான் உன்னால எங்களை துன்பப்படுத்த முடியும் உயிரை எடுத்துக்க உயிரை வேணுமா எடுத்துக்க முதல்ல எதை நோக்கி வந்தாங்க என்ன தருவேன்னு வந்தாங்க இந்த ஈமான் நுழைஞ்ச பின்னா எதை நோக்கி போயிட்டாங்க இப்ப சுவனத்தை நோக்கி போயிட்டாங்க அல்லாவுடைய அருள் வேணும் அல்லாவுடைய பொருத்த வேண்டும் என்பதை நோக்கி அவனுடைய பார்வை நீண்டு விட்டது இதைத்தான் டபுள் ஆளுமே நம்மிடத்துல எதிர்ப்பா சூனிய காரர்களை நாம் என்ன செய்றோம்னா அதை ஸ்கிப் பண்ணிடும் பல நேரங்களில் அந்த ஈமான் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செய்து காட்டியதா இல்லையா போனால் போயிட்டு போகுப்பா ஒரு சோதனை வரக்கூடிய நேரத்தில் சில இழப்புகள் வருவதை போல் நமக்கு தோன்றும் இழப்பே வந்தாலும் என்ன சோதனைக்காகத்தானே இந்த வாழ்க்கை உள்ளது அல்ல மருமையில் எனக்கு அதை தருவான் வெற்றி அல்லது மரணங்க அவ்வளோதான் ஒரு போருக்கு போன ஒருவன் அவனுக்கு வெற்றி என்ன வெற்றி போரில் ஜெயிச்சா வெற்றிங்க செத்து மவுத்தா சொன்னா அல்லாவுடைய பாதை சஹிதாகிட்டான் என்று சொன்னால் மரணம் அந்த மாதிரி ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கான் ஒரு இறை நம்பிக்கையாளனை பொறுத்தவரையில அவனுக்கு வரக்கூடிய சோதனைகளில அவன் அந்த பொறுமையாக இருந்து அல்லஹ் அவனுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கலாம் அல்லது அவனுக்கு பெரும் கஷ்டத்தையே அல்லாஹ் கொடுத்தாலும் கூட அதற்குண்டான கூலி மறுமையில இருக்கின்ற இந்த ஒன்றையும் நமக்கு வீணாக ஆக்க மாட்டான் அனைத்தையும் கூலியாக மறுமையில தருவான் என்பதை உள்ளத்தில் ஏண்டுவோம் என்று சொன்னால் சோதனைகளில நிதானமாக பொறுமையாக இருந்து அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து நாம் ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமி நம் அனைவருக்கும் மாறி வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் வாகிடுவானா அலிஹம்லாஹி ரபுல்லா